கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை இப்போ எவன் போய் சட்டை பிடிச்சி மேலே தான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியா இருக்கான் ஆனா கை பிடிச்சவன் வந்து ஈஸியா போயிடுவான் அந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம இருக்கோம் அவனெல்லாம் அடித்து உதைக்கிறதுக்கு ஒரு ஹீரோ வேணும் நம்ம செய்ய முடியாது நம்ம அதை வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்கேன் உங்க படத்துல வந்து எப்பயுமே வந்து ஸ்பீடு இருக்கும் ஆக்ஷன் இருக்கும் வார்த்தைகள்லாம் வந்து திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறது வாழை தூக்கல அப்படின்னு இருக்கும்

நீங்க கேட்டது இல்லையா வெளியில ரோட்ல ஏதாவது தகராறு நடக்கும்போது என்னென்ன வார்த்தைகள் வரும்னு கேட்டிருப்பீங்களா அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அது அந்த வார்த்தைகள் தான் கொஞ்சம் கம்மி பண்ணி ஏன்னா இருக்க எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல இது இருக்கு இந்த இது வந்து நம்ம வந்து வெளியில எங்கேயுமே நம்ம போய் கேட்காம எங்கேயுமே நம்ம கேட்டதில்லாத மாதிரி ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா நானும் சினிமா பார்க்கறேன் தேவையான இடங்கள்ல சில படங்கள் வந்துட்டு ரோட்டில் ரோட்ல சண்டை நடக்கும்போது அப்படி களத்தில் இறங்கி வேலை செய்கிறாள் நம்ம எங்க என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் தான் எவ்வளோ வேகமா அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் அந்த கேரக்டரா தான் இது பேசிருக்க தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்றக்காக கிடையாது அந்த எண்ணமும் கிடையாது மேடல் நீங்க பேசும் அதான் சொன்னீங்க ஒரு பேசிட்டு இருக்காரு மேடல் நீங்க பேசும்பொழுதும் வெட்டு குத்து அந்த மாதிரி ரத்தம் தெரிக்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்றீங்க ஆமாங்க நீங்கள் வந்து களத்தில் போய் இறங்கி பாருங்க நீங்க இங்கே வந்து ரோட்ல நின்று தகராறு பண்ணி ரோட்ல போற ஒரு பொண்ணை கை பிடிச்சி எழுப்பான் உங்களால் வீடியோ மட்டும் தான் எனக்கு எழுத முடியும் உங்களால எடுத்து கேட்க முடியாது கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை இப்போ எவன் போய் சட்டையை பிடிச்சி இருக்கிறானா அவனு மேலதான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியா இருக்கான் ஆனால் கை பிடிச்சி எழுத்துற வந்து ஈஸியாக போயிடுவான் அந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம இருக்கோம் இன்னைக்கு அவனா அடிச்சு உதக்கிறக்கு ஒரு ஹீரோ வேணும் அவனு அதை நம்ம செய்ய முடியாது நம்ம அத வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்கேன் நீங்க கேட்டீங்கல்ல மீடியா வந்து சட்டை பிடிக்குமான்னு வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்கல்ல அந்த வீடியோ எடுத்தா மாட்டிசாங்க

பத்து பேர் வீட்டு முன்னாடி இருந்துட்டு வீட்டை உடச்சு பேர் நிற்கிற எல்லாம் இன்றைக்கி நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அதனால தான் ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தால் போகுது சென்னையில் மட்டும் எங்கேயுமே நல்லது நடந்துகிட்டு இருக்குன்னா ஸோ அது அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் அப்படி ரியாக்ட் பண்ணுவான் எத்தனை வெட்டு கேஸ் ஒரு நாளைக்கு நடக்குதுன்னு கணக்கு இருக்குமா தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்கள் வந்து என்டர்டைன் பண்ணல இதுவும் இருக்கு சினிமாலருந்து ஆனால் அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்தில் என்ஜாய் பண்ணுற மாதிரி எமோஷன் ஆகிற மாதிரி கண்கள மாதிரி அதையும் நான் சொன்னேன் கண்கலங்கிற மாதிரி ஹா இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா பாசன்னா இப்படிலாம் இருக்கலாமா நேசன்னா இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கோம் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பேஸில் ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி யோகி பார்க்கங்க போயிட்டாரு அவருக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது படத்தில் வந்து வெறும் வெட்டுக்குத்துலாம் பண்றாங்க நான் கிடையவே கிடையாது முதல் படத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வெட்டுக்கூத்தும் இருக்கும் ஆனால் கொஞ்சம் ஆறில் கொஞ்சம் தூக்கலா இருக்கும் இப்போ இதிலயும் கொஞ்சம் தூக்கலா இருக்கும் அது ஒன்றும் நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் முதலே சொல்லிடுறேன் நான் கரெக்டா நான் வந்து இப்போ வந்து மறைக்கல நான் முதலே சொல்லிடுறேன் லோட்டும் காட்டியாச்சு நீங்க பேசும்போது அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சுது அவ்வளோ வேகமா இருந்தது நிறைய படம் ஸ்பீடாக தான் இருக்கும் உங்க படம் இந்த படம் வே அதை விட பயங்கர ஸ்பீடாக இருக்கும் போல் இருக்குது இந்த படத்துல எல்லா படத்தையும் தாண்டி என்ன ஸ்பெஷலாக இருக்கும் ஸ்பெஷல் நான் சொன்னோம் இல்லையா முதல்ல வந்து நிறைய வந்து ஒரு ஆக்ஷனுக்கு வந்து ரீசனபிள் ஆக்ஷனாக இருக்கும் அதுதான் ஸ்பெஷலாகவே நான் சொல்லுவேன் என்ன நான் ஆக்ஷன் படம் இப்போ வந்து ஒரு போலீஸ் படம்னு எடுத்தால் போலீஸோட எக்ஸ்க்ளூசிவாக பண்ணணுன்னா கொஞ்சம் போராடி நிறைய விஷயங்கள கேதர் பண்ணி அதான் ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான் அது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ கேதர் அதே மாதிரி ஆக்ஷன் வரும்போது எவ்வளோ நம்ம வந்து அது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் ஏன்னா ஆக்ஷன்றது ஆனால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது கன்ஃபர்மாக இது வந்து ஒரு சினிமா தானே தெரியும் அது அதை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கொடுக்குறோம் எவ்வளோ யதார்த்தமாக கொடுக்குறோம் அது உண்மையிலே அந்த ஆக்ஷன் தேவையானதாக ஆக்குறோம் ஸ்க்ரீன் பேல இது வந்து தேவை ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு அநியாயம் பண்ணும்போது எடுத்து மிதிக்க நோடா தூக்கி போட்டு நமக்கு தோணும் அது நம்ம ஒரு ஹீரோ மூலமாக நம்ம மனசில் உள்ள கொந்தளிப்பெல்லாம் வந்து சினிமாவில் வந்து நம்ம நம்ம ஹீரோ மூலமாக ரத்னம் மூலமாக அது ரத்ன விஷால் மூலமா அப்படின்னு அப்படி போய்ட்டே இருக்கும் அது அவ்வளோதான் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி சார் இங்கே ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ரத்தனம் படம் வர மாதிரி இருந்தது அது கூட வந்து அரண்மனை ஃபோரும் வர மாதிரி இருந்தது நீங்க சில கேள்விகள் கேட்டீங்க சில கோபப்பட்டீங்க இப்போ அரண்மனை ஃபோர் மே மூணுக்கு பேருக்கு அந்த அரண்மனை டைரக்டர் வந்து ரொம்ப நெருங்கி நண்ப சுந்தர் சீசா தான் அவர் அண்ணன் அண்ணன் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்காது அவருக்கு என்ன சொல்லுவீங்க ஐயோ நான் வந்து தள்ளி போக சொல்லி நான் சொல்லிங்க எனக்கு அந்த அதிகாரம் இல்லையே நான் யாருங்க சொல் இன்னொரு படம் தள்ளி போ சொல்றதுக்கா நான் அந்த மாதிரி பயன்படுத்தவே முடியாது நான் அந்த மாதிரி பாவம் எல்லாம் பண்ண மாட்டேங்க எல்லா படமும் ஓடணும் காம்படிஷன்ல வந்து எட்டுக்கு எட்டு ஏன் போடுறாங்க நூறு மீட்டர் ரேஸ்ல எதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஓட ஓடல ஹுசைன் போட்டு மட்டும் ஓடுனா நீங்க பாப்பீங்களா எட்டு பேர் ஓடுறதுல ஹுசைன் போல் ஜெயிக்கிறது தான் நம்ம நம்ம சுவாரஸ்யமா பார்க்குறோம் அந்த நூறு மீட்டர்ல அந்த பத்து செகண்ட் வந்து எப்படி பார்க்குறோம் அது மாதிரிதான் சினிமா துறையில் வந்து காம்படிஷன் தவிர்க்க முடியாத விஷயம் சோலோ ரேஸ் கிடைக்கிறது வந்து ஒரு அபூர்வமான விஷயம் இப்ப மார்க் அண்ட் செப்டம்பர் பதினஞ்சு கிடைச்சிச்சு அந்த மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறு கிடைச்சிச்சு இப்ப நான் சொன்னதுனால தள்ளி போச்சுன்னு அப்படிலாம் நான் என்ன எனக்கு தெரியாதுங்க அவங்க அவங்க கிட்டதான் நீங்க கேள்வி கேட்கணும் என்னால வந்து யாரு யாரும் தள்ளி போங்க தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க நான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படியெல்லாம் என்னைக்குமே நான் யோசிச்சதே கிடையாதுங்க நான் சத்தியமா அந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது எல்லாரும் ஜெயிக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் எல்லா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும் எல்லா இயக்குனர்களும் ஜெயிக்கணும் எல்லா புதுமுக நடிகர்கள் இருந்து பெரிய நடிகர்கள் வரைக்கும் எல்லாரும் நான் ஜெயிக்கணும் ஹரி சார் விஷால் சார் ஹரி சார் நீங்க நீங்க வந்து கமர்ஷியல் படங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க கமர்ஷியல் பிலிம் மேக்கிங்கோட அப்ரோச் இப்போ உங்களுக்கு எப்போ உங்களுக்கு எப்படி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல அது எப்படி இருந்துச்சு பதினஞ்சுல எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்கு சி த சேம் அண்டர்லைன் ஒரு விஷயம்ங்க ஒரு விஷயம் இருக்கு எமோஷன்ஸ் இப்போ நம்ம குடும்பத்துல நடக்கிற விஷயங்கள் இருக்குல்ல அது வந்து என்றைக்குமே வந்து நம்ம குடும்பத்தில் ஒன்று இவர் குடும்பத்தில் ஒன்று அவர் குடும்பத்தில் ஒன்று அப்படியெல்லாம் இல்லை ஒற்றுமொட்டு இப்போ இங்கே இருக்கிற அத்தனை பேரோட குடும்பங்கள்ல ஒரே விதமான ஒரு எமோஷன் ஓடும் அது சண்டைகள் இருக்கலாம் அது எமோஷ்னல் விஷயங்களாக இருக்கலாம் சில வந்து சம்பவங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் சம்ப சந்திக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம் இதெல்லாம் வந்து க நாங்கள் ஏன் வந்து அதான் சார் சொன்ன மாதிரி வி டேக் அ லீவ் அவுட் ஆஃப் ரியாலிட்டி ரியாலிட்டி எங்கிட்டருந்து வருதுன்னா நாங்கள் நியூஸ் பேப்பரில் படிக்கிற விஷயங்கள் நாங்கள் டிவியில் படிக்கிற விஷயங்கள் தான் சும்மா வந்து கற்பனையாக ஏலியன் மார்ஸில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் திரைப்படமாக இல்லை இங்கிட்டு நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம வந்து படம் பண்ணுறோம் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி மாற்றங்கள் வந்து டெக்னாலஜியில் மாறலாம் ஆனா எமோஷன் எமோஷன் எப்போவுமே மாறவே மாறாது ஒரே ஒரு எமோஷன் தான் அது வந்து லவ்வா இருக்கட்டும் அது வந்து பெற்றோர்களோட ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும் அது ஒரு ஒரு ம புருஷம் பொன்னாடி மத்தியில இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் எமோஷன் எமோஷன்ஸ் சேம் அதை எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற கால நீங்க சொன்ன மாதிரி டெக்னாலஜி வைஸா வந்து ஒவ்வொரு திரைப்படம் வந்து காட்டுறாங்க இந்த இன்ஸ்டாகிராம்ல அதில் வந்து முக்கிய சோஷியல் மீடியாவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதெல்லாம் வளர்ச்சி நம்ம பார்த்துருக்கோம் இப்போ சினிமாலேயும் வளர்ச்சி வந்து ஓடிடி எப்போயோ சொன்னார் கமல் சார் அது நம்ம அவர் போது எல்லோரும் வந்து அவர் வந்து ஒரு வழியாக்கிட்டாங்க ஆனால் அவர் சொன்னது தான் இன்றைக்கி நடக்குது ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸோ அதுதான் வளர்ச்சி அதே மாதிரி தான் ஹரிசாரோட திரைப்படம் வந்து தாமிரபரணி நம்ம வந்து பண்ணோம் பூஜை பண்ணோம் ஆனால் அதே ஆடியன்ஸ் வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்காங்க படிக்கிறவங்க இன்னைக்கு வந்து வேலைக்கு போறாங்க காலேஜை படிச்சவங்க கல்யாணம் ஆகிடுச்சு இந்த மாதிரி வந்து வளர்ச்சி வரும்போது அவங்க வந்து படங்கள் பார்க்கும்போது போது ஒரு விஷயம் வந்து எதிர்பார்ப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்களே என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சு விஷயத்தில் வந்து அண்டர் கரண்ட்ல இருக்கிற பேஸ் எமோஷனில் வந்து அட் சேம் டைம் இட் பிரசன்டபிள் நம்ம என்ன ஒரு உணவு சாப்பிடும் போது கூட ஒரு அவங்க வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றது முக்கியம் சும்மா தூக்கி டேபிளில் அப்படி தூக்கி போட்டால் இதை சாப்பிடு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுவோமா அவங்க வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து சா சாப்பிட்றோம் உணவும் போ அதே மாதிரி தான் நாங்கள் கொடுக்குற உணவு என்டர்டெயின்மெண்ட் உணவு அது வந்து அப்கிரேட் பண்ணி சார் பண்ணியிருக்காரு இந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி அதுதான் சொல்கிறேன்னே அதை ஐந்து நிமிடங்கள் சிங்கிள் ஷார்ட்டாக பண்ணுறதெல்லாம் வந்து இந்த படத்தில்

ஒரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்கிறேங்க இவர் வந்து எல்லாரும் நினைப்பாங்க ஒரு இயக்குனர் சொல்கிறது அப்படியே வந்து அப்படியே ஒப்பேற்றணும் அதெல்லாம் ஸ்கூல் காலேஜில் படி படிக்கிற டெக்ஸ்ட் புக்கில் ஆனால் இயக்குனர்கள் வந்து சொல்லும் போது சார் இப்படி இப்படி ஒரு விஷயம் பண்ணால் ஆமாம் பண்ணலாமே இப்படி கூட பண்ணலாமே அப்படின்னு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற இயக்குனர்களோட வழி வே ஒர்க் பண்ணும்போது ஒரு வேற ஒரு அவுட்புட் வரும் ஏன்னா அவர் வந்து காது காதுகழிச்சு கேட்பார் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஸோ அந்த விஷயத்த வந்து அதான் சொன்னார் ஒரு எமோஷன் ஒரு பொண்ணு மேல அதுவும் வந்து சில சில காட்சிகள் இருக்கு இவன் கோவப்படணும் நீங்க படம் பார்க்கும் போது அட்ரா அவனு அப்படின்னு சொல் சொல்றதுதான் வந்து எனக்கு கிடைச்ச அந்த மாசி இருதோ இவரு பண்ண அந்த சண்டை கோழில என்னது காசியா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ல இறங்குறான்ல அன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் சொன்னான் அட்ரா அவனு அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து ஒருத்தன் விஷாலுன்ற ஒரு ஆக்ஷன் ஹீரோ பிறந்தான் அதே மாதிரி தான் தாமிரபரணிலையும் அதே மாதிரி தான் பூஜை அதே மாதிரி ரத்தனத்துல வந்து நீங்க படம் பார்க்கும்போது ஒவ்வொரு வாட்டி ஹீரோ வந்து கோவப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு காரணமா இருக்கும் அவனுக்கா சண்டை கா பண்ண தெரியும் அதனால பண்ணுறான் அப்படி எல்லாம் இல்லை அது ஒரு கரெக்டாக வந்து இது அடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இடத்துல கோவம் காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தெரியும் சார் விஷால் சார் இங்க சார் தேவராஜ் எஸ் சார் ஆரியாவு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணீங்க அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு கட்டிடம் கட்ட முடியணும் அப்படின்னு வெயிட் பண்ணீங்க இப்போ பிரபாஸையும் சல்மான் கானையும் வேணும்னே வம்புக்கு இழுத்திருக்கீங்க உங்களுக்கு என்ன திருமணத்தின் மேல என்ன வெறுப்பு அப்படியே அப்படியா எல்லாம் திருமணம் பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சந்தோஷமா தான் இருக்கோம் உங்களுக்கு ஏன் வந்து நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கோம் திருமணமாயிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு நாங்கள்லாம் திருமணம் ஆயிருக்கோம் சந்தோஷமா இருக்கும் ஆமா அதே இல்ல ஏன் வந்து அவாய்ட் பண்ற மாதிரியே இருக்கு அவாய்ட் எல்லாம் இல்லைங்க சீங்க ஒரே ஒரு விஷயம் சினிமா பொறுத்த வரைக்கும் வந்து நான் வந்து இவரை படப்பிடிப்பு எண்பது நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் சார் சொல்றது நான் செய்யணும் டிராவல் ஆகணும் அதே மாதிரி தாயிரப்பாலோட டிராவல் ஆகணும் தேவியோட ட்ரா ட்ராவல் ஆகணும் எல்லாரோட மாஸ்டரோட டிராவல் ஆகணும் தினேஷ் மாஸ்டர் ட்ராவல் எல்லா சுகுமாரோட டிராவல் ஆகணும் எல்லாரோட டிராவல் ஆகிறது ஒரு விஷயம் ஆனா ஒரு பொண்ணோட டிராவல் பண்றது வாழ்நாள் பூரா ஒரு டிராவல் பண்ற ஒரு விஷயம் கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் எனக்கு கிடையாது அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் உணர்வுபூர்வமா இருக்கணும் அவங்கள அவங்களுக்கு நேரம் ஒதுக்கிடணும் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த அந்த மாதிரி ஒரு டைம்லைன் வரணும் ஸோ கண்டிப்பா கடவுள் வந்து எனக்குன்ட்டு அந்த டைம் கொடுப்பாரு நான் தான் சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க செஞ்சிட்டோம்ல அதாவது செஞ்சதுக்கு அப்புறம் சொல்வோம் அங்கே நாங்கள் சொன்னது செஞ்சிட்டோம் நான் நீங்க சொல்ற அந்த கட்டிடம் வந்து இந்த வருடம் வந்து கார்த்தி மூலயமா கண்டிப்பா என் உழைப்பெல்லாம் விட்டுருங்க கார்த்தியோட உழைப்புனால இந்த வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பாக கட்டிடம் வந்துடும் நீ சொல்ல முடியாது இந்த வருடம் வந்து நீங்களே அந்த பட்டு வேஷ்டி பட்டு செட்டை போட்டுக்கிட்டு நீங்க சொல்லுவீங்க விஷால் நான் தான் கேள்வி கேட்டேன் இந்த இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு தான் கல்யாணம் ஆச்சு நீங்களே சொல் சொல்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அது அவர் கையில இருக்கு சார் முன்னாடி வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து நீங்க சொல்லிருந்தீங்க நாலு கோடி மூணு கோடி பணம் வச்சுட்டு எல்லாரும் தயவு செஞ்சு ஓடிடுங்க பணம் பண்ணாதீங்க அப்படின்னு இப்ப ஸ்டேஜ்ல பேசும்போது சொல்றீங்க சிறு படங்களுக்கு ஆதரவு தரணும் அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்றீங்க நான் ஓப்பனா சொன்னா அது கான்ட்ரவர்சி ஆகுது ஓப்பனா வந்து அதான் இப்ப பாருங்களா இப்ப ஓப்பனா வந்து ஹரி சார் ஒரு விஷயம் சொன்னாரு பிரதர் கேட்டாரு சார் சொன்னாரு அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன் ஒரு நான் வந்து ஒரு அக்கறையோடு நான் வந்து சொல்கிறேன் நான் ஒரு ஒரு வெறுப்போடு நான் சொல்ல சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து பாவம் ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க ஃபஸ்ட் டைம் உள்ளே வரும்போது யார் அணுகணும் எப்படி வந்து அந்த திரையரங்குகள் கிடைக்கும் யார் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து இது பண்ணலாம் எதுவுமே இல்லாமல் வந்து காசு எத் எதுவுமே இல்லாமல் வந்து வெறும் காசை வச்சுக்கிட்டு வந்து படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் தயவு செஞ்சு கொஞ்சம் கிளாரிட்டியோடு இருங்க நீங்க போடுற முதலீடு எப்படி உள்ள வரப்போகுதுன்றது முன்கூட்டியா நீங்க யோசிச்சுக்கோங்க ஓடிடி வாங்க போறாங்களா சாட்டிலைட் வாங்க போறாங்களா மார்க்கெட் இருக்கா இது வந்து திரையரங்கம் வந்து இப்போ ரிலீஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மூணு நாள் தான் கலெக்ஷன் தான் நாலாவது நாள் வாரம் வந்து எண்பது சதவீதம் ஓட கலெக்ஷன் பஸ்ட் வாரம் ரெண்டாவது வாரம் வந்து மீதி இருபது சதவீதம் மூணாவது வாரம் வந்து பெருமைக்காக ஓட்டுறது சத்தியமா நான் சொல்றேன் இது பெரிய படத்துக்கும் சரி மூணாவது வாரம் நாலாவது வாரம் வந்து ரிப்பீட் ஆடிலாம் சில படங்களுக்கு இன் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அபூர்வமான விஷயங்கள் இப்போ சின்ன திரைப்படங்களுக்கு நான் நான் சொல்ற ஒரே விஷயம் திரும்பவும் நான் அன்னைக்கு நான் சொன்னேன் நீங்க என்ன கேட்குறீங்க தோனியை போய் கேளுங்களேன் நம்ம விசில் அடிக்கிறோன்னு அவர் சிக்ஸ்தர் அடிக்கும் போது அவரும் ஒரு படம் எடுத்தாரு அவர்கிட்ட மைக் நீட்டு கேளுங்களேன் அவர் முதலீடு அவர் போட்டார் காசு என்ன எவ்வளோ வந்து திரும்ப வந்ததுன்னு நீங்க கேளுங்க உங்களுக்கு அந்த பதில் வரும் ஏன் என்ன கேக்குறீங்க நான் சொல்றது வந்து எனக்கு எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் நானும் சின் சின்ன படம் எடுத்திருக்கேன் ஜீவான்ற திரைப்படம் நானும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன் கரெக்டாக ஜெயலலிதா வந்து அரெஸ்ட் ஆனாங்க எல்லாம் திரையரங்கத்தை மூடுங்கன்னு சொன்னாங்க போச்சு எனக்கு காசு அப்படியே போச்சு எனக்கு நாலு கோடி போச்சு நாலு கோடி அஞ்சு கோடி போச்சு எல்லாமே இருக்கும் சினிமாவில் வந்து அன்சர்டனிட்டி ஜாஸ்தி ஸோ அந்த வகையில் வந்து சின்ன திரை திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சுருவாங்க மார்க்கெட் என்ன நிலவரும்ன்றது இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயின் பிக்கெஸ்ட் நான் எப்போ ஓப்பனாக சொல்கிறேன் இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த வருஷம் வந்து இட்ஸ் கோயின் டு பி த பிக்கெஸ்ட் ஆசிட் டெஸ்ட் ஃபார் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நாட் சவுத் இண்டில் சின்ன படங்களில் பெரிய படங்களில் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம் பொறுமை அந்த பொறுமை காக்கிற அத்தனை தயாரிப்பாளர் இயக்குனர்கள் நடிகர்கள் வந்து அவங்க தான் வந்து அடுத்த வருடம் வந்து கரெக்டாக வந்து ஒரு கோர்வையாக போக முடியும் அந்த பொறுமை கண்டிப்பாக இந்த வருஷம் தேவை இட்ஸ் கோயின் டு பி அ வெரி வெரி பிக் டாஸ்க் இந்த இந்த மே மாதத்துலேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சின்ன படங்கள்லேருந்து பெரிய படங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து இட்ஸ் கோயின் பி அ பிகெஸ்ட் ஆசிட் டெஸ்ட்னு சொல்லுவேன் ஹரி சார் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி சார் நீங்க சொன்னீங்க அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அந்த சேசிங் சீன ஃபைட் இங்க இங்க சார் சேசிங் ஃபைட் சீன் சொல்லி சொன்னீங்க அது வந்து ஒரே டேக்லேயே எடுத்துட்டீங்களா இல்லை ரெண்டு மூணு நாள் ரிஹர்சல் போனீங்களா ரெண்டு நாள் சார் மொத்தம் அதில் ஒரு ஒன்னே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ரிஹர்சல் பண்ணோம் அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் லென்த்து முதல்ல வந்து ரோட்லேயே வந்து சாக்பீஸில் ஒரு ஸ்கெட்சு போட்டு நல்ல கார் பொம்மை ஜீப் பொம்மை பஸ் பொம்மைகளை வச்சு எங்கெங்கே இடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கோடு போட்டு வரைஞ்சி எல்லோரும் ஒரு ஜூனியர் இருந்து மொத்த டெக்னீஷியன்ஸையும் ஒன்றா நிறுத்தி அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்து ஏன்னா இதில் வந்து யார் ஒருத்தர் ஒரு ஜூனிய ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க தெரியாமல் வந்து ஓடி வந்து கேமராவை தட்டி விட்டாலும் திருப்பி ஒன்மோர் போகணும் அது வந்து ஆக்ஷன் சிக்கல் அது ரொம்ப ரிஸ்க் அதிகம் அதனால் எல்லாேருக்கும் அந்த ட்ரைனிங்கை கொடுத்து ஒரு ஒன்றரை நாள் ஒன்னை முக்கால் நாள் வந்து ரீஹர் சார் நான் மூணு நாள் பிளான் பண்ண ரெண்டு நாள் முடிச்சுட்டு வந்துட்டோம் ஏன்னா இதுல வந்து கம்யூனிகேஷன் ஒன்று இருக்கு ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்கன்னு இருக்கீங்க ஹீரோ ஒரு இடத்துல ஹீரோயின் ஒரு இடத்துல அந்த ஃபைட்டர்ஸ் வராங்க அந்த மாதிரி சொன்னீங்க இதில் வந்து கேமராமேன் வந்து வண்டி வண்டி தாவி தாவி வர எடுத்திருக்காரு சிங்கிள் கேமராலாம் எடுத்துருக்காரு கேஷுவாலிட்டி எதனா இருந்துச்சா எதனா அடிக்கடி பட்டு அந்த மாதிரி எதுவும் நடக்கல ரொம்ப எல்லாருமே வந்து வெரி ஆகிட்டோம்

அப்ப இந்த படத்துக்கு வந்து ஒரு பேர் தேவைப்பட்டுச்சு நிறையா இருக்கிற நல்ல டைட்டிலில் இந்த டைட்டில் நல்ல டைட்டில் ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ரத்தமணி டைட்டில் வச்சுருந்தேன் கதைக்கு ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குதுல ஸோ அது அப்படியே வந்து அந்த படம் ஏற்கனவே வந்துருச்சு ரத்தமணி ஒன்று இப்போது அதனால் வந்து அதை வந்து ரத்னமா மாற்றி ஹீரோ நேமில் அந்த டைட்டில் அப்புறம் பிரியா பவானி சங்கர் இங்கேவால் நம்ம ஏன்னா விஷால் சார் சொல்கிறப்ப சொன்னார் ஹீரோயினுக்கும் நீங்கள் ஈக்குவலாக தான் ஒரு படத்தில் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க எல்லாங்களும் பார்த்தோம் ல தண்ணி பூந்துச்சு அதை தீர்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க ஆனா விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வராரு நீங்களும் ரெண்டாயிரத்தி வரன்றீங்க ஏன்னா தளபதி புரட்சி தளபதி இப்படி தொடர்ந்து அவர் மதுரை நடிச்சாரு நீங்க மதுரைக்காரராகவே வாழ்ந்தீங்க பல படத்துல அவர் இறங்குறதுனால இறங்குறீங்களா இல்ல அண்ணா நகரில் அண்ணா நகர் ஒரு தொகுதிங்க அண்ணா நகர்ல தண்ணி இறங்குறது இது அது ஓகேங்க அது அது வந்து நான் பதிவு பண்ணது வந்து எங்க வீட்டில் தண்ணி அது வந்து அண்ணா நகர் நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன் முதல்ல வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள் அவர் வந்து எடுத்த முடிவு அவர் வந்து சமூக சேவைக்கு வராரு மக்கள் சேவைக்காக வராரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுத்துட்டாரு அது வந்து அவர் முதல்ல அவர் வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர் ஒரு ரொம்ப பிடிச்ச நடிகர் எனக்கு என்னன்னா அவரை வச்சு இயக்கி ஒரு படம் பண்ணோன்னு எனக்கு ஒரு ஆசை டக் ஐயோ அவர் சொல்லிட்டாரு இதுதான் கடைசி படம்னு எனக்கு ஒரு இது ஒரு விஷயம் இருக்கு அதுதான் இப்போ விஷாலன்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இப்போ என்னன்னு தெரியாது எனக்கு ஒருவேளை நான் ஹரிசார் கதாநாயகனா இருக்கிறதுனால நஜ வாழ்க்கையிலையும் வந்து ஏதாவது சமூக விஷயம் பிரச்சனைகள்லாம் இறங்கி பேசணுன்ற உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் தான் என்னன்னு தெரியல இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து விஷால் வந்து வரக்கூடாதுன்றது தயவு செஞ்சு அந்த அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகள் பண்ணிக்கிட்டா நம்ம சந்தோஷப்படுவோம் டிசம்பர் மாசம் நான் திரும்பவும் சொல்கிறேங்க மழை வருதோ இல்லையோ தயவு செஞ்சு அந்த வெள்ளம் வந்து வராமல் பார்த்துக்கோங்க திரும்ப வந்து மறுபடி இன்சூரன்ஸுக்கு ஓடிக்கிட்டு ஆடி கார்லேருந்து சின்ன கார் வரைக்கும் மிதக்கிட்டு வேளாச்சேரியில் ஏரி பக்கத்தில் மறுபடியும் வந்துன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன் நம்ம நம்ம ஊருங்க நம்ம வாழ்ந்த ஊர் நம்ம சம்பாதிச்ச ஊர் நம்ம ஊர் ஒன்று ஒரு வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்து தான் எப்படி இருக்கும் அதுதான் ஒரு ஆதங்கம் ஏன்னா அதெல்லாம் மாறிடுச்சுன்னா நாங்கள்லாம் எதுக்குங்க வந்து சொல்லணும் அதுதான் ஒரு விஷயம் ஸோ இது ஒரு சமூக சேவை செய்கிறதுக்கு அவங்களாம் ஒரு உணர்வோடு நான் செயல்படும் போது வந்து சாரோட அடுத்த திரைப்படம் அதுக்கு அடுத்த வந்து எப்போ வாய்ப்பு கொடுப்பாரு காசு அங்கேயே வந்துருச்சு மத்த ஏரியால ஜாஸ்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்ல தான் நீங்க நீங்க சொல்ற விஷயம் எல்லாமே முன்னாடி கூட நீங்க அந்த பிரஸ் மீட்ல சொன்னது இரநூறு படம் நிக்குது இப்போதைக்கு சின்ன படங்கள் வேண்டாம் அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும் அப்புறம் உங்க காசை போடுங்கிற மாதிரி தான் சொன்னீங்க அந்த பிரஸ் மீட்ல ஆனால் புரிஞ்சியப்படுறது தப்பா இருக்குது அதனாலதான் நான் இந்த கேள்வி இல்ல இல்ல அப்படி இல்லைங்க சின்ன படங்கள் வந்து ஒரு திசை இல்லாம போயிட்டு இருக்குல்ல நீங்க வந்து நீங்க கரெக்டா வந்து என்ன சுச்சுவேஷன் பாத்துட்டு நீங்க படம் எடுங்க அதுதான் நான் சொல்ல வர்றேன் அவ்வளவுதான் இறைவர் கெழி சார் மஞ்சுமல் பாய்ஸ் ஆஹ் பிரேமல் இந்த ரெண்டு படமும் சின்ன படம் தானே நல்ல கதை இருந்தனால ஓடிச்சு யாருது நான் ரங்கநவதன் சார் ரங்கநாதன் சார் பதில் ரகநகர் சத்தியமா இருக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்

ஒரு பொதுச் செயலாளரா என்னை வந்து வந்து பேச விட்டுறாதீங்க வேணாம் அண்ணனோட கேள்விக்கு வேணாம் எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டு ஓகே சார் ஏங்க ஒருத்தருக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஏங்க சப்போர்ட் வேணும் நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க சப்போர்ட் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஈக்குவேஷனு காம்பினேஷன் பர்மிட்டேஷனு இந்த கான்ஸ்டியூஷன்ல ஈவ் இது அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசனை இல்லைங்க நான் நல்லது பண்ணணும் அவ்வளோதான் அந்த நோக்கம்தான் இவங்க சப்போர்ட் வேணும் அவங்க சப்போர்ட் வேணும் அந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறது இல்லை பண்ணணும் அவ்வளோதான் நல்லது பண்ணணும் ஓகே அனைவருக்கும் நன்றி வணக்கம் அதாவது சாப்பாடுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு எல்லாரும் பசிவரக்காக பாலா உள்பட அனைவருக்கும் நன்றி வணக்கம் Thank you.